Praise Lord. எப்படி இருக்கீங்க? இந்த மாதம் முழுவதும் நம்ம எச்சரிப்பின் சத்தத்தை குறித்து எச்சரிக்கையா இருங்கள் என்ற வார்த்தையின் அடிப்படையில் வசனங்களை தியானித்து கொண்டிருக்கிறோம். சரிங்களா? ஏன்னா இந்த இரவு நேரத்தில் நம்ம தியானித்து ஆண்டவருடைய பாதத்தில் நம்மளை சமர்ப்பித்து நம்ம அடுத்த நாள் காலையை தொடங்கும் போது புது பலனோடு நம்மளால் எழுந்து கொள்ள முடியும். நம்மளை சரி செய்கிறதற்கான ஒரு கால அவகாசம் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த இரவு வேளையிலே இந்த வார்த்தைகளை நம்ம தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற எச்சரிப்பின் சத்தம் என்னன்னா, 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். ஆதலால் பிரியமானவர்களே, இவைகளை முன்னமே நீங்கள் அறிந்திருக்கிறபடியால் அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருந்து. இங்க ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் அந்த அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்துக்கு விழுந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள், எச்சரிக்கையாயிருங்கள். எப்படின்னா, அவர்களுடைய வஞ்சகமான வார்த்தையில நம்ம இழுப்புண்டு போனால் என்னன்னா, ஆண்டவருடைய வார்த்தையில நம்ம நிற்க முடியாது, வழுவி விழுந்து போவோமா. வழுவி விழுந்து போனா என்ன நடக்கும்னா, நமக்காக கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை இழந்து போவோம். நம்மளுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சீர்தூக்கி பார்ப்போம். இங்க சொல்லிட்டு இருக்கிறது, அக்கிரமக்காரருடைய வஞ்சகத்திலே நீங்கள் இழுப்புண்டு உங்கள் உறுதியிலிருந்து, கர்த்தர் உங்களை ஒரு உறுதியில நிற்க வைத்திருப்பார், அந்த உறுதியிலிருந்து விலகி விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். சவுல பாருங்களேன், இஸ்ரவேலுக்கு ராஜாவை ஆண்டவர் வைத்தார். ஆனா அந்த ஆடு மாடுகளின் மேல, கொடுத்த ஆடு மாடுகளின் மேல இருந்த ஒரு ஆசையினால ஆண்டவர் எல்லாவற்றையும் சுட்டெரித்து எல்லாத்தையும் வெட்டி போடு என்று சொன்னாலும் அந்த ஆடு மாடுகளை எடுத்து கொண்டு வருகிறான், மற்றவைகளெல்லாம் எரித்து போடுகிறான். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படியாததுனால அந்த பொருட்களின் மேல, அந்த ஆடு மாடுகளின் மேல அவனுடைய அந்த வஞ்சகமான எண்ணம் வந்து அவனை அந்த தவறை செய்ய தூண்டினதுனால நடந்தது என்ன? ராஜபாரம் அவனை விட்டு போனது. அவனுடைய குடும்பமும் இழந்து, குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் இழந்து போகிற ஒரு நிலைமையில வந்துட்டாங்க. யோசித்து பாருங்களேன், குடும்பமே போயிடுச்சு, ராஜபாரமும் போயிடுச்சு, அரியணையும் போயிடுச்சு. எதனால? வஞ்சகத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால, வஞ்சக வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், ஜாக்கிரதையாய் இருங்கள். எத்தனை வஞ்சகமான வார்த்தைகள் வந்தாலும், எத்தனை காரியங்கள் ஆசையான பசப்பு வார்த்தைகள் வந்தாலும் ஜாக்கிரதையா இருந்து கர்த்தருடைய விசுவாசத்திலே கர்த்தருடைய வார்த்தையிலே நிலைத்து நில்லுங்கள். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, சவுலின் மேலே ஆண்டவர் ஒரு தரிசனத்தை வைத்திருந்தீர். ஆனால் அந்த தரிசனம் இழந்து போகிறதற்கு அவனிடத்தில் காணப்பட்ட அந்த காரியங்கள், எந்த காரியங்கள் ஆண்டவர் உமக்குள்ளே நிலைத்து நிற்கணுமோ அந்த உறுதியிலிருந்து அவனை கீழே தள்ளினது. அந்த ஆசைகளோ அந்த வஞ்சக வார்த்தைகளோ அந்த வஞ்சக காரியங்களோ ஆண்டவர் அவனை உம்முடைய உறுதியிலிருந்து அவனை கீழே வழுவி போக பண்ணினதே. அதனால அரியணையை இழந்தான், ராஜ்யபாரத்தை இழந்தான், குடும்பத்தை இழந்தான். ஆண்டவரே, அது போல நாங்கள் இருக்கக்கூடாது. உம்முடைய வார்த்தையிலே உம்முடைய விசுவாசத்திலே நாங்கள் நிலைத்து நிற்க வழுவி போகாதபடிக்கு எங்களுடைய கரங்களை நீர் பிடித்து கொள்ளும். நீர் எங்களை கரத்தை பிடிச்சு நீங்க நடத்துங்க ஆண்டவரே. நாங்கள் அக்கிரமக்காரருடைய வஞ்சக வார்த்தைகளுக்கு மறைந்து ஆண்டவரே எங்களை மறந்து செயல்பற்றாதபடிக்கு எப்பொழுதும் எச்சரிக்கையாக இருந்து உம்முடைய வார்த்தையிலே நிலைத்து நிற்க உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.